வணக்கம். ஆன்மீக விடுதலைய தேடி நாம போற இந்த பயணத்துல ரொம்பவே சக்தி வாய்ந்த ரெண்டு ஸ்லோகங்களை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து வர இந்த ஸ்லோகங்கள் விடுதலைக்கான ரெண்டு முக்கியமான பாதைகளை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டப் போகுது. வாங்க, இந்த விளக்கத்துக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே சில நேரங்கள்ல வாழ்க்கை ரொம்ப சிக்கலா ஒரு வலைப்பின்னல் மாதிரி மாட்டிட்டோமோன்னு தோணும் இல்லையா? இந்த பிறப்பு இறப்புன்னு போயிட்டே இருக்கிற இந்த சுழற்சியிலிருந்து சட்டுன்னு உடனடியா விடுதலை அடைய முடியுமா? உண்மையிலே அதுக்கு ஒரு வழி இருக்கா? வாங்க, இன்னைக்கு நாம சேர்ந்து அதுக்கான பதில தேடலாம்.
சரி, நம்ம தேடலுக்கான முதல் பதில் எங்க இருக்குன்னு பாப்போம். அது வேற எங்கேயும் இல்ல, பகவானோட திருநாமத்துல மறைஞ்சிருக்கிற அந்த ஒப்பற்ற சக்தியில தான் இருக்கு. அதோட ஆற்றல் நாம நெனச்சு பாக்கறத விட ரொம்ப ரொம்ப ஆழமானது.
இப்போ அந்த மூல ஸ்லோகத்தை கேக்கலாம் வாங்க. அந்த உச்சரிப்புல இருக்கிற தெய்வீக அதிர்வுகளை நல்லா கவனிங்க. ஆபன்னா சம்ஸ்ருதிம் கோராம் என் நாம விவசோக்ருணன் ததசத்யோ விமுச்யேத யத் பிபேதி ஸ்வயம் பயம். இந்த ஸ்லோகத்தோட மையக்கருத்து நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமானது. அதாவது ஒருத்தர் தெரியாமலோ இல்ல வேற வழியே இல்லாம ஒரு நிர்பந்தத்திலேயோ ஏன் சூழ்நிலையோட கட்டாயத்தால கூட பகவானோட திருநாமத்தை சொன்னா போதும், அவர் உடனடியா அந்த பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியிலிருந்து விடுவிக்கப்படுறார். ஆமாங்க, நம்ம நோக்கம் என்னவா இருந்தாலும் சரி, அந்த திருநாமத்துக்கு அதோட முழுமையான சக்தி இருக்கு. அப்படின்னா இதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாமா? பகவானோட திருநாமங்கிறது அது வெறும் வார்த்தை கிடையாது. அதுவும் அவரும் ஒண்ணு, வேற வேற இல்ல. பகவானோட முழு சக்தியும் அப்படியே அந்த நாமத்துக்குள்ள அடங்கியிருக்கு. அதனாலதான் எவ்ளோ பெரிய ஆபத்து வந்தாலும் சரி, இந்த நாமம் ஒரு கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்கும். இந்த வாழ்க்கை சக்கரத்துல இருந்து நம்மள விடுவிக்கும் சக்தி அதுக்கு இருக்கு.
இந்த ஸ்லோகத்துல ஒரு வரி வருது பாருங்க, அது நம்மள அப்படியே ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கும். யத் பீபேதி ஸ்வயம் பயம். இதோட அர்த்தம் பயமே இதை கண்டு பயப்படும் அப்படின்னு. ஒரு கணம் யோசிச்சு பாருங்களேன், பகவானோட திருநாமம் எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னா பயம் கீன்ற உருவமே அதை பார்த்து பயந்து நடுங்குமா. திருநாமத்தோட இணையற்ற மகிமையை இதை விட அழகா சொல்ல முடியுமா?
இது நம்மள ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. தெரியாம சொன்னாலே இவ்ளோ சக்தி இருக்குன்னா, அப்போ தன்னோட வாழ்க்கைய முழுக்க பக்தியோட அந்த திருநாமத்தை உச்சரிக்கிற தூய பக்தர்களோட நிலைமை எப்படி இருக்கும்?
வாங்க, நம்ம தேடலோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இங்கதான் நமக்கு ரெண்டாவது பதில் கிடைக்கப் போகுது. இது ஒரு தூய பக்தரோட உடனடியான எல்லையில்லாத கருணைய பத்தினது.
இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்தோட வார்த்தைகள்ல நம்ம கவனத்தை செலுத்துவோம். யத் பாத சம்ஸ்ரயா சூத முனயஹ பிரசமாயனா சத்ய புனந்த்யுபஸ்பிருஷ்டஹ ஸ்வர்துன்யா போஹனுசேவயா.
இந்த ஸ்லோகத்துல ஒரு ரொம்ப அழகான உதாரணம் மூலமா ஒரு பெரிய உண்மைய சொல்றாங்க. இப்ப பாருங்க, புண்ணிய நதியான கங்கையில நம்ம மூழ்கி எழுந்தா நாம புனிதம் அடைவோம். ஆனா அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா பகவானோட திருவடிகள்ல முழுசா சரணடைஞ்ச ஒரு தூய பக்தரை நாம சந்திச்சா மட்டும் போதும், அந்த நொடியிலேயே உடனடியா நாம புனிதமாகறோம். இந்த உடனடி சக்தி, அதுதான் ஒரு பக்தரோட கருணையோட ஸ்பெஷாலிட்டி.
அப்போ தூய பக்தர்கள்னா யாரு? அவங்க பகவானோட கருணையோட நடமாடும் வடிவங்கள். பகவானோட சக்திய அவங்க தங்களுக்குள்ள சுமந்துட்டு வர்றாங்க. அதனால தான் அப்படிப்பட்ட ஒரு பக்தரோட தொடர்பு கிடைக்கிறது நேரடியா பகவானோட திருவடிகள்லயே அடைக்கலம் கிடைக்கிறதுக்கு சமம்னு சொல்றாங்க. வீழ்ந்த ஆத்மாக்களை கை தூக்கி விடுறதுதான் அவங்களோட மிக உயர்ந்த சேவை.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த ரெண்டு ஸ்லோகங்கள்ல இருந்து நமக்கு கிடைச்ச முக்கியமான பாடங்களை இப்ப ஒன்னா தொகுத்து பார்க்கலாம். விடுதலைக்கான ரெண்டு தனித்துவமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பாதைகள் இங்க இருக்கு.
ஆக இந்த விளக்கம் நமக்கு விடுதலைக்கான ரெண்டு அற்புதமான வழிகளை காட்டியிருக்கு. ஒன்னு, பகவானோட திருநாமத்தோட அளவற்ற சக்தி. இன்னொன்னு, ஒரு தூய பக்தரோட உடனடியான நிபந்தனையற்ற கருணை. இந்த ரெண்டுமே தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒன்னு ரொம்ப ஆழமா இணைஞ்சிருக்கு. இத எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்மீக கருவிகள்.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்விய உங்ககிட்டயே விட்டுட்டு இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். பகவானோட திருநாமம், அப்புறம் தூய பக்தரோட கருணை, இந்த ரெண்டு பெரிய சக்திகளையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில, நம்ம வேலைகள்ல, நம்ம எண்ணங்கள்ல நம்ம எப்படி இணைச்சுக்க போறோம்? இது நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி, பயணிக்க வேண்டிய ஒரு பயணம்.
இந்த ஆன்மீக பயணத்துல என் கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான விளக்கங்களுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, மத்தவங்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.